They speak their own dialects, and fortunately or unfortunately, most of the tribals are in transition. Accepting change is not new, or that is not whether it is favorable or not, but no culture will remain as static. So naturally they have to accept the change, not only in their culture, even in their community skills of dialect or language. So we are very happy that the senior scholars are here. Sir is from Central Institute of Indian Languages and other scholars are here. I don't want to take much time. Now I request Professor Robert Satya Joseph, who is a very senior scholar from Tamil University, has done tremendous research among the tribal populations of southern India. He is going to present a paper on the relationship of Mullukurumbas and their dialect and the Dravidian language influence on their dialect. I request Dr. Robert, please come and.
அமர்வு தலைவர் அவர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கட்டுரையின் தலைப்பு முள்ளுக்குறும்ப பழங்குடி மொழியில் Tamil Chemmozhi கூறுகள். அதாவது இந்த முள்ளுக்குறும்ப பழங்குடி மொழியில் காணப்படுகின்றதான பழந்தமிழ் கூறுகளை ஆராய்வது இந்த கட்டுரையின் முக்கிய நோக்கமாகும். ஒரு மொழியில் காணப்படும் சொற்கள் அம்மொழி பேசும் மக்களின் வாழ்வையும் வரலாற்றையும் பண்பாட்டு கூறுகளையும் பிரதிபலித்து நிற்கின்றன. தற்போது காட்டுப்பகுதிகளில் வாழும் பழங்குடி மக்களின் மொழியில் காணப்படும் சொற்கள் மற்றும் பண்பாட்டு கூறுகள் அவர்களின் வாழ்வு மற்றும் வரலாற்று குறித்த பல உண்மைகளை வெளிப்படுத்துகின்றன. தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தில் தோடர், கோத்தர், படகர், பணியர், முள்ளுக்குறும்பர், தேனுக்குறும்பர், பெட்டக்குறும்பர் ஆகிய பல்வேறு பிரிவுகளைச் சார்ந்த பழங்குடி மக்கள் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வருகின்றனர். முள்ளுக்குறும்ப பழங்குடி மக்கள் தமிழ்நாட்டில் நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதியிலும் கேரள மாநிலத்தில் வயநாட்டு பகுதியின் கிழக்கு பகுதியிலும் வாழ்ந்து வருகின்றனர். இப்பகுதிகளில் வாழும் பழங்குடி மக்கள் பல்வேறு மொழிகளை பேசி வந்தாலும் அவர்களின் மொழிகளில் பல தொல் திராவிட கூறுகளும் பழந்தமிழ் கூறுகளும் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது.
தஸ்டன் 1891ஆம் வருட மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஆதாரமாக கொண்டு குறிப்பிடும்போது, குறும்பர் அல்லது குறும்பர் என்பவர்கள் பழங்கால குறும்பர் அல்லது பல்லவர்களின் தற்கால பிரதிநிதிகள். அவர்கள் ஒரு காலத்தில் தென்னிந்தியா முழுவதும் வலுவாக காணப்பட்டார்கள். ஆனால் கொங்கு, சோழா மற்றும் சாளுக்கிய தலைவர்கள் பல்லவர்கள் மீது பல வெற்றிகளை அடைந்தனர். குறும்பா ஆட்சி உரிமை இறுதியாக 7 அல்லது 8வது நூற்றாண்டில் கவிழ்க்கப்பட்டது. குறும்பர்கள் இங்கும் அங்குமாக சிதறடிக்கப்பட்டார்கள். பலர் நீலகிரி, வயநாடு, கூர்க் மற்றும் மைசூர் ஆகிய காட்டுப்பகுதிகளில் நுழைந்தார்கள். இந்த பழம்பெரும் இனத்தின் பிரதிநிதிகள் தற்போது காட்டுப்பகுதிகளில் நாகரிகமற்ற பழங்குடியினராக காணப்படுகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளார். முள்ளுக்குறும்பர்களின் பண்பாடு, வாழ்க்கை முறை ஆகியவற்றை ஆராயும் போது இவர்கள் நன்கு நாகரிகமடைந்த சமுதாயத்தின் பிரதிநிதிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்பது தெரிய வருகிறது. இவர்களின் பாரம்பரிய தொழில் வேட்டையாடுவதும் விவசாயமும் ஆகும். வில் அம்பு மூலம் வேட்டையாடுவதில் சிறந்த வல்லுநர்களாக காணப்படுகின்றனர். இவர்களின் மொழி Tamil மற்றும் மலையாள மொழிகளோடு நெருங்கிய தொடர்புடைய ஒரு தென் திராவிட மொழியாகும். முள்ளுக்குறும்ப மொழியின் ஒலிகள், உருபன்கள் மற்றும் சொற்கள் ஆகியவற்றில் பல தொல் திராவிட மற்றும் பழந்தமிழ் கூறுகள் காணப்படுகின்றன. இவர்களின் மொழி மற்றும் பண்பாட்டில் காணப்படும் பழந்தமிழ் கூறுகளை ஆராய்வது இக்கட்டுரையின் முக்கிய நோக்கமாகும். முள்ளுக்குறும்ப மொழியின் ஒலியன் அமைப்பில் அடைப்பொலிகள், அதாவது குரல் ஒலி வேறுபாடு இல்லாதிருப்பது Tamil மொழியின் குணாதிசயங்களில் ஒன்றாகும். அது அந்த வாய்ஸ்டு டிஸ்டிங்ஷன் சொல்லக்கூடியது இந்த மொழியில காணப்படவில்லை. மேலும் 6 மூக்கொலிகளும் தனித்தனி ஒலியன்களாக காணப்படுகின்றன. இது முள்ளுக்குறும்ப மொழியில் ஏற்பட்டுள்ள மலையாள மொழியின் தாக்கத்தை வெளிப்படுத்துவதாக உள்ளது. சொல்லின் முதலில் காணப்படுகின்ற தொல் திராவிட கூறான யா என்ற எழுத்து முள்ளுக்குறும்ப மொழியில் தன்மை ஒருமையில் மூன்றாம் வேற்றுமை உருபுக்கு முன்னால் காணப்படுகிறது. சான்றாக யாக்கு என்பது எனக்கு, எனக்கு என்பது யாக்கு என குறிப்பிடுகிறார்கள். பழந்தமிழின் யான் என்ற சொல்லில் காணப்படுகின்ற யா என்ற எழுத்தை முள்ளுக்குறும்ப மொழி தக்க வைத்துக் கொண்டிருப்பதை காண முடிகிறது. தென் திராவிட மொழிகளில் மூன்றாம் வேற்றுமை உருபு என என்ற அடியோடு தோன்றுகிறது. ஆனால் முள்ளுக்குறும்ப மொழியில் தொல் திராவிட கூறான யாவும் அதை தொடர்ந்து வரும் நெடில் உயிரும் மூன்றாம் வேற்றுமை உருபுக்கு முன்னால் அவ்வாறே தக்க வைக்கப்படுகிறது. என என்ற திரிபு அடி தோன்றுவதில்லை. கால்டுவெல் குறிப்பிடும்போது யான் என்பது மிக பழமையான திராவிட தன்மை ஒருமை மாற்றுப் பெயராகும் என குறிப்பிடுகிறார். மேலும் யான் என்பது இடைக்காலத்தில் ஞான் என்று மாறி பிற்காலத்தில் நான் என்று மாறியதாகவும் ஞான் என்ற வடிவத்தை மலையாளம் தக்க வைத்துக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இங்கு பழந்தமிழ் தமிழில் காணப்படுகின்ற யான் என்ற வடிவத்தின் எச்சம் முள்ளுக்குறும்ப மொழியில் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. முள்ளுக்குறும்ப மொழியில் முன்னிலை ஒருமை எழுவாயில் தொல் திராவிட வடிவத்தில் காணப்படுவது போன்று சொல் முதலில் வரும் மூக்கொலியானது அவ்வாறே தக்க வைக்கப்படுகிறது. இறுதி மூக்கொலியானது விடப்பட்டு நீயு என குறிப்பிடப்படுகிறது. அதாவது நீ என்பது நீயு என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் மூன்றாம் வேற்றுமை உருபுக்கு முன்னால் நின் என்பதன் இறுதி மூக்கொலி விடுவிக்கப்பட்டு நீக்கு என குறிப்பிடப்படுகிறது. உன் என்ற திரிவு வடிவம் தோன்றுவதில்லை. ஆனால் பெரும்பாலான வேற்றுமை உருபுகளுக்கு முன்னால் நின் என்ற வடிவம் அப்படியே தக்க வைக்கப்படுகிறது. உன் என்ற திரிவு அடி தோன்றுவதில்லை. எடுத்துக்காட்டாக நின்ன உன்னை, நின்னாலு உன்னால், நின்னத்தி உன்னிடம், நின்னத்தினு உன்னிடம் இருந்து ஆகியவற்றை இங்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். தென் திராவிட கூறான நின் என்ற வடிவத்தில் எழுவாய் மற்றும் மூன்றாம் வேற்றுமை உருபுக்கு முன்னால் மூக்கொலி இழப்பு ஏற்படுவது பிற்காலத்தில் ஏற்பட்ட மாற்றமாகவும் கருதலாம். கிழமை வேற்றுமையில், அதாவது ஜெனிட்டிவ், பழந்தமிழ் கூறான அது என்ற வடிவம் முள்ளுக்குறும்ப மொழியில் அடி என மாற்றம் பெற்று காணப்படுகிறது. இது உயர்துணை பெயரோடு மட்டுமே தோன்றுகிறது. எடுத்துக்காட்டாக ஈ பேனா என்னடி, இந்த பேனா என்னுடையது.